Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா brownie தாங்க செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணு செஞ்சாங்க. நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. செஞ்சு கொடுத்தாங்க, நல்லா செமையாக இருந்தது. அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கின்னு அரை கப்பு வந்து இப்போ உருக்குன பட்டர் எடுத்துக்கிறேங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா அரை கப்பு நெய் எடுத்துக்கோங்க. அது கூடவே முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. அது சேர்த்துட்டு நல்லா அந்த வெண்ணெய் கூட நல்லா கலக்கி விடணும். அது கூடவே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்குங்க. முட்டை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. அந்த சர்க்கரை, அந்த நெய், வெண்ணெய், இந்த முட்டையெல்லாம் ஒன்று சேர நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து நான் வந்து பிளெண்டரால் வந்து நான் பண்ணுறேங்க. நீங்கள் கையால் கூட விஸ்க் வச்சு கூட நீங்கள் கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ஜல்லடை வச்சுட்டு நம்ம மாவு சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுக்கிறீங்களோ அதே அளவில் மைதா மாவு எடுத்துக்கணும்.
அது கூடவே
கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு கொக்கோ பவுடர் பார்த்தீங்கன்னா அரை கப்பு சேர்த்துக்கணுங்க. அதையும் சேர்த்துட்டு ஒன்று ஒன்று சேர கலந்துட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது மாதிரி செய்யும்போது எல்லாமே ஈவனாக இருக்கும். அதனால தான் நம்ம ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக நம்ம கலந்து விடணும். இந்த அளவுக்கு நல்லா ஒரே டைரக்ஷனில் கலந்து விடணுங்க. கூடவே வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இந்த கெட்டியாக தான் இருக்கணும் மாவு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா bake பண்ணுற பாத்திரத்தில் ஒரு பட்டர் பேப்பர் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமேல இந்த மாவை சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர வச்சுட்டு இப்போ நான் வந்து ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து அப்படியே கூட இந்த மணல் இல்லைன்னா உப்பு சேர்த்து கூட நம்ம வைப்போம் இல்லைங்களா, அதை மாதிரி கூட நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து சாக்லேட் சேர்க்குறேன் நான்.
இது.
டார்க் சாக்லேட்டுங்க ரெண்டு பீஸ் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. லைட்டாக உள்ளே அழுத்தி விட்டிங்கன்னா மெல்ட் ஆகிட்டு அது வேகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இதை லைட்டாக தட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து போயிட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா சுடு தண்ணி வச்சுருக்கிறோம். அது கீழே வந்து ஒரு பாத்திரம் மாதிரி வச்சுட்டு இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. cake வேகிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க. அப்படியே வேகட்டும். cake நல்லா வெந்துடுதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை திருப்பி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக தட்டி கொடுத்தீங்கன்னா அடியிலேருந்து அழகாக ஒட்டாமல் வரும். நம்ம பேப்பர்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அழகாக வந்துடும். அவ்வளோதாங்க. சூப்பரான brownie ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த recipe பிடிச்சிருந்ததுன்னா mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.